நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இன்றிலிருந்து நாம் அம்பிகையின் பெருமை பற்றியும் நவராத்திரியின் சிறப்பை பற்றியும் மேலும் மகிஷாசுர மர்தினி என்ற ஸ்தோத்திரத்தையும் அதன் பொருளையும் தினமும் பார்க்க இருக்கிறோம். நவம் என்றால் 9 எனப் பொருள். 9 இரவுகள் அம்பிகையை பல வடிவங்களில் வழிபாடு செய்து அவளின் அருளை பெற்று 10ஆம் நாள் வெற்று திருநாளாக, அதாவது விஜயதசமியாக கொண்டாடுவது நமது மரபு. புரட்டாசி மாதம் மற்றும் பங்குனி மாதமும் யமதர்மனுடைய கோரைப்பற்கள் எனவும் ஜீவராசிகள் அவற்றில் கடிபடாமல் இருக்க நவராத்திரி பூஜையை மேற்கொள்ள வேண்டும் என்று அக்னி புராணம் கூறுகிறது. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் 9 நாட்களை சாரதா நவராத்திரி என்றும், சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் 9 நாட்களை வசந்த நவராத்திரி என்றும் வழிபடுவது நமது வழக்கம். முதலில் 3 நாட்கள் துர்காதேவியாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், மீதமுள்ள 3 நாட்களில் சரஸ்வதி தேவியாகவும் நாம் வழிபட்டு 10ஆம் நாள் விஜயதசமி அன்று அனைத்து அம்சங்களும் பொருந்திய அறியாமையின் மொத்த உருவமாக உள்ள மகிஷாசுரனை அழித்த தேவியை மகிஷாசுர மர்தினியாக நாம் வழிபடுகின்றோம். இப்பொழுது நாம் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தையும் முதல் ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் பார்ப்போம் வாருங்கள். மகிஷாசுரனை வதம் செய்ய உருவாக்கப்பட்ட மகிஷாசுர மர்தினியானவள் அனைத்து கடவுளர்களின் சக்தியையும் ஆயுதங்களையும் பெற்று மகிஷாசுர மர்தினியாக போற்றி வணங்கப்பட்டாள். அசுரனை அழித்த அந்த அன்னையின் கோபத்தை சாந்தப்படுத்த இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரமானது பாடப்பட்டது. இந்த ஸ்தோத்திரமானது ஸ்ரீ துர்காதேவி மகிஷ அசுரனை வதம் செய்தபோது மகாவிஷ்ணுவே பாடியதாக ஒரு ஐதீகம் உள்ளது. ஆனால் பூலோகத்தில் இதை படைத்தவர் ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியார் என்று கூறப்படுகிறது. வாருங்கள், இப்பொழுது மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்த்ய சிரோதினி வாசினி விஷ்ணுவிலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்டகுடும்பினி பூரிகுடும்பினி பூரிக்ருதே ஜய ஜய ஹே மஹிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்த்ய சிரோதினி வாசினி விஷ்ணுவிலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்டகுடும்பினி பூரிகுடும்பினி பூரிக்ருதே ஜய ஜய ஹே மஹிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. இதன் பொருள், தாயே மலைமகளே, இந்த உலகை நடத்துபவளே, உலகை மகிழ்விப்பவளே, நந்தனால் பூஜிக்கப்பட்டவளே, அண்டங்களின் புரியா புதிரே, மலைகளில் சிறந்த விந்திய பர்வதத்தில் இருப்பவளே, விஷ்ணு சகாயி என்ற பெயர் பெற்றவளே, சிவப்பிரியே, அஞ்ஞானத்தை அதாவது மகிஷாசுரனை அழித்தவளே, அழகான பின்னிய கூந்தலை உடையவளே, நீ எப்பொழுதும் வாழிய வாழிய வாழியவே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.